முருகனின் பிறப்பு கதை மிகவும் புனிதமானதும் அதிசயமானதுமான ஒரு தெய்வக் கதை. இதை தமிழில் எளிமையாகவும் அழகாகவும் இங்கே சொல்கிறேன். முருகனின் பிறப்பு கதை. ஒரு காலத்தில் அசுரர்களின் தலைவன் தாரகாசுரன் மிகவும் கொடியவனாக இருந்தான். அவன் பெரிய தவம் செய்து பிரம்மனிடம் வரம் பெற்றான். என்னை சிவபெருமான் பெற்ற ஒரு மகனால் தான் கொல்ல முடியும் என்று. அந்த வரத்தின் காரணமாக அவன் தேவர்களை வென்று எல்லா உலகங்களையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்தான். தேவர்கள் எல்லோரும் துன்பத்தில் ஆழ்ந்தனர். அப்போது அவர்கள் பார்வதி தேவியையும் சிவபெருமானையும் வேண்டினர். நீங்கள் இருவரும் இணைந்து ஒரு மகனை பெற்றால் அவன் தாரகாசுரனை அழிப்பான் என்று. சிவபெருமான் பார்வதி தேவியின் சங்கமம் பல ஆண்டுகள் தவம் செய்த பிறகு பார்வதி தேவியின் பக்தியும் அன்பும் கண்டு சிவபெருமான் தன் தீ எழுச்சியான ஆற்றலை அனல் விதை வெளிப்படுத்தினார். அந்த தீயை அக்னி தேவன் ஏற்றுக்கொண்டார். அந்த தீ மிகுந்த வெப்பத்தால் உலகம் தாங்க முடியாமல் போனது. ஆகவே அக்னி தேவன் அதை கங்கையிடம் கொடுத்தார். கங்கை அந்த தீயை தன் நீரில் சுமந்து கொண்டு அதை சரவண பொய்கை என்ற ஏரியில் சேர்த்தாள். முருகனின் அவதாரம். அந்த சரவண பொய்கையில் இருந்து 6 ஜுவாலைகள் எழுந்தன. அவற்றிலிருந்து 6 அழகான குழந்தைகள் பிறந்தன. பின்னர் பார்வதி தேவி வந்து அவற்றை ஒன்றாக இணைத்து ஒரே வடிவில் 6 முகமுடைய குழந்தையாக மாற்றினார். அதுவே ஆறுமுகன், சரவணபவன், சுப்பிரமணியன், முருகன் என்று அழைக்கப்படும் வேலாயுதன். தாரகாசுரனை வதம். பின்னர் முருகன் வளர்ந்து தேவர்களின் சேனாதிபதியாக குமாரசாமி நியமிக்கப்பட்டார். தன் வேலாயுதத்துடன் அவர் தாரகாசுரனை போரில் வீழ்த்தி தேவர்களுக்கு நிம்மதி கொடுத்தார். அந்த நாளே முருகனின் அவதார தினமாக ஸ்கந்த சஷ்டி என்று கொண்டாடப்படுகிறது.